3 வருஷமா தலை குத்து, 8 மாசமா அல்சர், 1 வருஷமா அந்த முள்ளந்தண்டு முடிவுல குத்துதான்.
சரி, 3 வருஷம் தலை குத்து. இப்பயும் இருக்காது?
ஓ,
இப்பயும் இருக்கா?
கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு.
சரியா? இயேசுவை நினைச்சு கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே இந்த தலைவலி எப்பொழுது நீங்கி போவதாக. உம்மை தேடி வந்திருக்கிற பிள்ளைகள் மேலே உம்முடைய மனதுருக்கம் இந்த காலையில் இறங்குறபடி நான் நன்றி. இந்த தலைவலி இயேசுவின் நாமத்திலே நீ வெளியேறுகிறாய். அல்சர் 8 மாதங்களாக இருக்கிற இந்த அல்சரை பார்த்து நீ இவளுக்குள்ளே இனிமேல் இருப்பதில்லை. உன் நுகத்தை நான் முறிக்கிறேன், உன் நுகத்தை முறிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உன் கிரியைகளை அழிக்கிறேன். இப்பொழுது இந்த மகளை விட்டு வெளியேறுகிறாய். இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். இந்த முள்ளந்தண்டிலே அடியிலே இருக்கிற வலி 3 வருஷம் நீ இப்பொழுது நீங்கி போகிறாய். முள்ளந்தண்டு அசைந்து உன் ஸ்தானத்துக்கு திரும்புவதாக. நரம்புகளும் தசைகளும் டிஷ்யூஸும் இப்பொழுது குணப்படுவதாக. என்ன செய்த அந்த நோ தெரியும்? தலை குத்தி இருக்காண்டு பாருங்க. இப்போ செக் பண்ண போறீங்களா? அவை எடுங்க, செக் பண்ணுங்க. சொல்லுங்க எப்படி
தலை குத்தும் போயிட்டு, முதுகுல இருந்த நோவும் போயிட்டு.
எல்லாம் போயிட்டு. தலை குத்தி எவ்வளோ காலம்?
3 வருஷம்.
3 வருஷம் தலை குத்து. இடுப்பில் அந்த முள்ளந்தண்டில் இருந்தனோ 1 வருஷம் எல்லாம் போயிட்டு.
ஒரு வருஷம்.
நல்லா கையை தட்டி அப்பாக்கு God bless you.